அனைவருக்கும் வணக்கம். சங்க இலக்கியத்தில் அறம். தமிழர் பொருள் ஈட்டி அறம் செய்து இன்புற்றனர். இல்வாழ்க்கையை அற வாழ்க்கையாக கொண்டனர். உலகே பரிசாக கிடைத்தாலும் பழிதரும் செயல்களை செய்ய மறுத்தனர். சங்க காலத்தில் அறத்தை மனித உறவின் மையமாக கொண்டிருந்தனர். சமய கலப்பில்லாத மானிட அறம் இயல்பாக நிலவிய காலம் சங்க காலம். அரசியல் அறம். அறநெறி முதற்றே அரசின் கொற்றம். அறநெறி பிழையாகத் திறனறி மன்னர். நீர்நிலையை பெருக்கி நிலவளம் கண்டு உணவு பெருக்கம் காண்பது அனைவருக்கும் கிடைக்கச் செய்வது அரசின் கடமையாக சொல்லப்படுகிறது. குற்றங்களை அறத்தின் அடிப்படையில் ஆராய்ந்து தண்டனை வழங்க வேண்டும். அறங்கூறவயம். அறம் கூறும் மன்றங்கள் அரசனின் அறநெறி ஆட்சிக்கு துணை புரிந்தனர். அறம் அறக்கண்ட நெறிமான் அவயம் என்கிறது புறநானூறு. உறையூரிலிருந்து அற அவயம் தனிச்சிறப்பு பெற்றது என்று இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you, bye bye.